Welcome to Saran Thiru Vlog channel. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் தட்டிங்க. நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ குழம்புக்கு தகுந்த மாதிரி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு உள்ள புளியை வந்து நல்லா ஊற வைக்கணும். நல்லா புளியில் வந்து தூசிலாம் இல்லாமல் நீங்கள் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. 4 தக்காளி வச்சுக்கோங்க, பழமாக இருக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை முழுசாகவும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு தேங்காய். தேங்காய் வேணாலும் போடலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் அந்த மாதிரி மீடியம் சைஸ்க்கான கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே உள்ள அந்த காம்பை மட்டும் நீக்குங்க. அந்த பச்சை கலர் உள்ள அந்த இலையெல்லாம் நீக்க வேணால், காம்பை மட்டும் நீக்கிட்டு இதுமாதிரி 4 அடியில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளார எதுவும் பூச்சி இருக்கான்னு என்னென்னு பார்த்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாதிரி எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சு நல்லா தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இப்போ நம்ம அரைக்க போகிறது தேங்காவும் தக்காளியும் தான். நல்லா இதுமாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துகிட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். ஸோ கத்திரிக்காய்க்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எதுக்குன்னா நம்ம கத்திரிக்காய்க்குள்ளார நல்லா அந்த மிளகாலாம் வந்து உள்ளார அப்ளை பண்ணி நம்ம அந்த அப்போ தான் அந்த காரம் நல்லா சூப்பராக இருக்கும் கத்திரிக்காயில் நம்ம வதக்கி போடுறப்ப. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த நாலாக கட் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் உள்ளார நல்லா கையை வச்சு நல்லா உள்ளார அந்த காரம்னா அந்த மிளகாத்தூளை வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கணும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் ரவோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காய் மட்டும் தான் நம்ம வதக்க போகிறோம். ஸோ ரவோண்டு எண்ணெய் ஊற்றி நம்ம மசாலா தடவி வச்சிருந்த எல்லா கத்திரிக்காயுமே அதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா சிம்மிலே வச்சு வதக்குங்க, தீயாமல். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி சுருண்டி வரும். இப்போ இன்னொரு அடுப்பில் குழம்பு சட்டி வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. காஞ்சோன்னே வெந்தயம், கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். சைட் பை சைடு நம்ம வந்து கத்திரிக்காயும் நல்லா வதங்குது. நல்லா தீயாமல் வதக்குங்க. எண்ணெய் சப்போஸ் பத்தலைன்னா உங்களுக்கு வேணால் ஒரு கரண்டி இன்னும் ஒரு கரண்டி வந்து ஊற்றி வதக்குங்க. இதுவும் ஓரளவு நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ இதிலே வந்து நம்ம வந்து கத்திரிக்காயுமே ஆட் பண்ணி நம்ம சேர்த்து வதக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த கத்திரிக்காயுமே வந்து நம்ம குழம்பு வச்சுருக்க கூட்டி வச்சுருக்க அதுலேயும் வந்து போட்டு நல்லா வதக்கணும். நல்லா மழை காலத்துக்கு ஏற்ற குழம்பு தான். ரொம்ப சூப்பராகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு, தேன் போல் இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு பாருங்கள். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் கொஞ்சம் இருந்தனால நான் அதையும் கரைச்சி ஊற்றி அதில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி 2 தடவை வதக்கி விடுங்க. நல்லா 2 தடவை வதக்கி விட்டுட்டு அப்புறம் குழம்புக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிக்ஸு தக்காளி இதெல்லாம் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு 2-3 தடவை நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா அது கொஞ்சம் ஓரளவு சுண்டட்டும். நல்லா சுண்டோன்னே திரும்பி நம்ம கரைச்சி புளியெல்லாம் நல்லா கரைச்சி வச்சு இப்போ நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு வந்து தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா வந்து மூடி வச்சுருங்க. அடுப்பு நல்லா ஃபுல்லாக வச்சு மூடி வைக்கிறப்ப இதுமாதிரி குழம்பு கொதிக்கும். குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பு நல்லா சிம் பண்ணி மூடி வைங்க. சிம் பண்ணி மூடி வைக்கிறப்ப தான் நம்ம குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் நல்லா குழம்பு சுண்டட்டும். நல்லா மூடி வைங்க. பாருங்கள், ஃபைனலாக குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே இதை ஸ்டே வந்துருச்சு பாருங்கள். நம்ம திக்காக இருக்குது குழம்பு. ஸோ இந்த ஸ்டேஜ் நம்ம அடுப்பில் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிடலாம்.
நல்லா தேன் போல் நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க இந்த மழை காலத்துக்கு ஏற்ற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. Thank you.